வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இம்மாதம் நடைபெறும் என்ற கிரகநிலைகளை ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான், மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான், நான்காம் இடத்திலே கேது பகவான், பத்தாம் இடத்திலே ராகு பகவான், பதினோராம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவு நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வது புதிய விஷயங்களில் ஈடுபட வேண்டிய சந்தர்ப்பத்தை இக்காலங்களிலே உருவாக்குவார். அதே சமயத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய செய்திகள், எதிர்பாராத செய்திகள் சற்று தாமதமாக வந்து சேரும். நான்காம் அதிபதி சனி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். குறிப்பாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் நான்காம் அதிபதி சனி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வதால் இடங்கடம் வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். மேலும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நீங்கள் வேலையில் பார்க்கும் வேலையில் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகி அவர் பதினோராம் இடத்தில் இருப்பதால் இதுவரை நடக்காத சுபகாரியங்கள் இனிதே நடந்தேறும். திருமணம், குழந்தை பாக்கியம், கிரக பிரவேசம் இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இம்மாதங்களிலே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பும் இது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்ளவும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையும். அதோடு மூன்றாம் அதிபதி சனி லக்னத்தில் இருப்பதால் திடீர் பயணங்கள், அதன் காரணமாக அலைச்சல்கள், தேவையற்ற விரயங்கள் இம்மாதங்களிலே ஏற்படும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது வேலையில் முன்னேற்றமும், சிலருக்கு உத்தியோக உயர்வும், ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வும், ப்ரொமோஷனும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இம்மாதம் அமையும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நற்பலன் ஏற்படும். அவர்களால் சகாயமும் ஆதாயமும் ஏற்படும். மேலும் சனி உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நெருங்கிய உறவினர்களால் நன்மை ஏற்படும். சகோதர சகோதரிகள் அவர்களால் நமக்கு நன்மை ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும், அவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான சந்தர்ப்பமும் அமையும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு எதிர்பார்த்த நற்பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் உண்மையாகவும் சத்தியமாகவும் நம்மிடத்திலே நடந்து கொள்வார்கள். அதோடு குரு பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்திலே காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்தில் முடிவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலும் ராகு பத்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நீங்கள் அருகிலே இருக்கக்கூடிய சித்தர்களுடைய சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நற்பலனாகவும், சனி உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே சனிக்கிழமை தோறும் நவகிரகத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வில்வ இலை மல்லிகைப்பூ வாங்கி அர்ச்சனை செய்து வர நற்பலன்கள் ஏற்படும். அருகிலே இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு சென்று நரசிம்மரை வழிபட தேகபலம், மனோபலம் எல்லாம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.